அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு அடியான் மரணித்ததற்கு பின்பாக அவனுடைய அனைத்து அமல்களும் மூடப்படுகின்றன. அவன் மரணித்ததற்கு பிறகு எந்த ஒரு அமலையும் அவனால் செய்ய இயலாது, அவனால் செய்யவும் முடியாது. காரணம், மரணம் வரைதான் நம்முடைய நல்ல அமல்களும் தீய அமல்களும் எழுதப்படுகின்றன. மரணத்திற்கு பின்பாக அவைகள் மூடப்பட்டு அல்லாஹுவிடத்தில் ஒப்படைக்கப்படுகின்றன. எனவே மரணத்திற்கு பின்பாக நம்முடைய அமல்கள் அல்லாஹுவிடத்தில் ஒப்படைக்கப்படுகின்றன என்றாலும் கூட சில குறிப்பிட்ட அமல்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது அல்லாஹுவிடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுகின்றன. அம்மனிதன் கபருக்கு சென்ற பிறகும் அவனுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்பதாக ஒரு 7 அமல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்லிக்காட்டி தருகிறார்கள். இந்த ஒரு ஹதீஸ் ஜாமிஉ ஸஹீஹ் என்ற நூலில் 3596வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் கபருக்கு சென்ற பிறகும் அவனுக்கு இந்த 7 அமல்களின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு கூலி அளிக்கின்றான் என்று சொல்லிவிட்டு, அதில் முதலாவதாக மன் அல்லம இல்மன், எந்த ஒரு மனிதன் கல்வியை கற்றுக் கொடுக்கின்றான், எந்த ஒரு மனிதன் பிறருக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பதன் மூலமாக அவன் பல்வேறு விதமான நன்மைகளை தனக்குள் சேர்த்து கொள்கிறான். அவன் எந்த ஒரு மனிதனுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தானோ அவன் அந்த கல்வியின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் செயல்படுகின்ற சமயத்தில் அதனுடைய நன்மைகள் அந்த கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசானுக்கே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறான். எனவே இது சதகத்துல் ஜாரியா என்ற அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மரணத்திற்கு பின்பாகவும் அந்த நல்ல அமல்களை தொடர்கிறான். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் நதியை ஏற்படுத்தி தருகிறான். அந்த நதியின் மூலமாக பல்வேறு மக்கள் அதன் மூலம் பயனடைகின்றார்கள். தற்பொழுது அந்த மனிதன் இறந்து விடுகிறான் என்றாலும் கூட கியாம நாள் வரை அந்த நதியை கொண்டு எந்தெந்த மக்களெல்லாம் பயனடைகின்றார்களோ அதனுடைய நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த நதியை ஏற்படுத்திய மனிதருக்கு அல்லாஹ் எழுதுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாம் நபரை குறிப்பிட்டு சொன்னார்கள். மூன்றாவதாக ஒரு மனிதன் கிணறு வெட்டுகிறான். அந்த கிணற்றின் மூலமாக நிறைய மிருகங்கள், மனிதர்கள், பறவைகள் என பல்வேறு விதமான உயிரினங்கள் அதன் மூலமாக பயனடைகின்றன என்றால் அதனுடைய நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அம்மனிதனுடைய மௌத்திற்கு பின்பாகவும் அதனை தொடர்கிறான். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் ஒரு மரத்தை நடுகின்றான், அந்த மரம் பழம் தருகிறது, அந்த பழத்தை மனிதர்கள் உண்ணுகிறார்கள், மிருகங்கள் உண்ணுகின்றன, பல உயிரினங்கள் அதன் மூலமாக பயன் பெறுகின்றார்கள் என்று சொன்னால் அந்த மரத்தை நட்ட அந்த மனிதருக்கு கியாம நாள் வரை அந்த நன்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்தபடியாக ஒரு மனிதன் பள்ளி வாசலை கட்டுகிறான், அந்த பள்ளி வாசலில் அனைத்து மக்களும் வந்து தொழுகிறார்கள், அங்கு நஃபீலான வணக்கங்களை செய்கிறார்கள், அங்கு குர்ஆன் ஓதுகிறார்கள், அங்கு அல்லாஹ்வை பற்றி திக்ர் செய்கிறார்கள். இவ்வாறு பல்வேறு அமல்கள், பல்வேறு நல்ல அமல்கள் நடைபெறும் இடமாக ஒரு மஸ்ஜிதை ஒருவர் கட்டுகிறார் என்று சொன்னால் அந்த மஸ்ஜிதில் நடைபெறக்கூடிய அத்துணை நன்மைகளுடைய பங்கையும் இந்த ஒரு மனிதர் பெற்றுக்கொள்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்தபடியாக ஒரு மனிதர் குர்ஆனை வக்ஃப் செய்கிறார், குர்ஆனை பிறருக்கு இலவசமாக கொடுக்கிறார். அந்த குர்ஆனை கொடுக்கப்பட்ட நபர் அதிகமாக ஓதுகிறார். எந்த அளவிற்கு என்று சொன்னால் கொடுத்த மனிதர் மரணித்து விடுகிறார், பின்பாகவும் அவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஓதக்கூடிய நபருடைய நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனை வக்ஃப் செய்த இந்த நபருக்கு அல்லாஹ் செலுத்துகிறான் என்றார்கள் எபெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்ததாக இறுதியாக ஏழாவது அமலை கூறினார்கள். ஒரு நல்லொழுக்கம் தெரிந்த பிள்ளையாக விட்டு சென்றிருக்கிறார். அந்த பிள்ளை தன்னுடைய தகப்பனுக்காக தன்னுடைய தாய்க்காக வேண்டி அந்த பிள்ளை மக்ஃபிரத் செய்கிறது, பாவமன்னிப்பு தேடுகிறது என்று சொன்னால் அந்த பிள்ளையினுடைய பாவத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மன்னித்து விடுகிறார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 7 அமல்கள் மூலமாக ஒரு மனிதன் கபருக்கு சென்ற பிறகும் தன்னுடைய அமல்களை அதிகரித்துக் கொள்ள முடியும், தன்னுடைய நல்ல அமல்களை இன்னும் பல் மடங்காக உயர்த்தி கொள்ள முடியும் என்பதை இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு உணர்த்துகிறார்கள். எனவே இத்தகைய சிறப்பிற்குரிய அமல்களை நம்முடைய வாழ்வில் நாம் ஏற்று நடக்க வேண்டும். சதகத்துல் ஜாரியா என்பது சாதாரண அமல் அல்ல, அது நம்முடைய கபருக்கு பின்னாலும் வருகிறது என்று சொன்னால் நிச்சயம் அதை நாம் செய்தாக வேண்டும். வல்ல இறைவன் அத்தகைய பாக்கியத்தை இந்த அனைத்து மக்களுக்கும் நம்முடைய உம்மத்தார்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.